கல்வி நிறுவனங்களுக்கு உதவி செய்திருக்கின்றோம். தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட 4 லட்சம் மரக்கன்றுகளை நட்டிருக்கின்றோம். நிறைய குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஹார்ட் ஆபரேஷன் ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய உதவிகளை செய்திருக்கின்றோம். ஐயாவுடைய வழிகாட்டுதல் பேரில் இவ்வளவு செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய வரை 1990இலிருந்து இன்று 25 வரை அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். ஐயாவுடைய பெயரை சொல்வதற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
இந்து நினைவு நாளில் நம்முடைய இந்து முன்னணி சார் மாநில துணைத் தலைவர் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்களோடு வந்திருந்து இங்கே அவருக்கு அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றோம். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கொடைவள்ளலாக, ஒரு விளையாட்டு வீரராக, விளையாட்டு பர்சனாலிட்டின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாரிலுமே அவர் நுழைந்த, அவர் கால் பதித்த, தடம் பதித்த அனைத்து துறையிலும் வெற்றி பெற்றவர். தென்காசியில காசி விஸ்வநாதருடைய கோவில், மன்னனால கட்டப்பட்ட அந்த கோவில் 13ஆம் நூற்றாண்டு பாண்டியனால கட்டப்பட்ட அந்த கோவிலுக்கு ராஜகோபுரம் இல்லாமல் இருந்தது. அந்த கட்டி முடித்து 2006 கும்பாபிஷேகம் நடத்தி இரண்டாம் குலசேகர பாண்டியனாக மிகப்பெரிய ஒரு பெயரை பெற்றிருக்கின்றார். குலசேகர பாண்டியன் மன்னன் அவர் அவர் கல்வெட்டில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராஜகோபுரத்தை யார் கட்டுகிறார்களோ அவர்களுடைய தலையில என்னுடைய பாதங்களை வைக்கின்றேன், அப்படி அவருடைய பாதங்களை என்னுடைய தலையில வைத்துக் கொண்டதாக அர்த்தம் என்றார் கல்வெட்டுல. அதுபோல அந்த கல்வெட்டுல அவர் குறித்து மறைந்த சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் அந்த ராஜகோபுரத்தை மிக பிரம்மாண்டமாக கட்டி திருவிழாவை, கும்பாபிஷேக விழாவை நடத்தி முடித்தார். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்தவர் மரியாதைக்குரிய சிவந்தி ஆதித்தன் அவர்கள். இந்த நேரத்தில் அவருடைய பணிகளை இந்து முன்னணி சார்பில் இங்கு நினைவு கூர்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கே தானே இந்த மைக் ஃபஸ்ட்டு. ஆ தப்புரு,
எத்திங்க இடம் கச்சுது. நான்
இப்போ இவங்க எல்லாம் மைக் எடுத்து தந்தி வச்சுறாங்கன்னா எடுத்து போட்டுருவே நீ.
கண்டிப்பா நீ ஒன்னா உனக்கு ஒன்னா நான் எடுத்து கொடுக்குறேன்.
எனக்கு தான் எத்தனை சொல்ல சொல்கிறேன். இப்போ இங்கேருந்து
நம்மளுக்கு ரொம்ப.
நிறுவனர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் என்ன கருத்து முரண்பாடு? 2 வார காலமாவே பாமக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேசு பொருளாவே இருக்குது.
சித்திரை திருநாள் முழுநிலவு சித்திரை மாநாடு, இளைஞர் மாநாடு. இந்த மாநாட்டை திறம்பட நடத்துவதற்கான பணிகளில் எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற இந்த கடப்பாடோடு பாமக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அது மட்டும்தான் உங்களுக்கான செய்தி. இன்றைக்கு எல்லாவற்றையும் கடந்து சித்திரை திருநாள் மாநாட்டை நோக்கி இளைஞர்களும் பெண்களும் எப்போ இந்த மாநாடு வரும் காத்து கொண்டு இருக்கிறார்கள். 5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கூட போகிற அந்த நிகழ்வை நீங்க பார்க்க தயாராகுங்க.
இப்போ மாநாட்டுக்கு முன்பாக 2 பேரும் சமாதானமா ஆயிடுவாங்களா? மாநாட்டு மேடையில் 2 பேரும் கலந்துப்பாங்களா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன செய்தி? நீங்க மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்ன? பாமக அரசியல் களத்தில் எந்த இடத்தில் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறதுங்கிற பேச நீங்க யாருமே தயாரா இல்லை. ஏன் தனி மனித விஷயங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அதை கேள்வி கேட்காதீங்க. நீங்க எங்க திமுக அரசோ என்னென்ன செய்துட்டு இருக்காங்கன்னு அதை கேள்வி கேளுங்க.
வடிவேல் ராமன்
மக்களுக்கு எதிரான விஷயங்களை கேள்வி கேளுங்க. சரி, திலகபாமாங்கிற தனி நபர் நீங்க கேள்வி கேட்கப்பட வேண்டிய ஆள் இல்லை, விமர்சிக்கப்பட வேண்டிய ஆள் இல்லை. நீங்க கேள்வி கேட்க வேண்டியது மக்கள் விரோதமா என்னென்ன நடக்குதோ அதை கேள்வி கேளுங்க.
கட்சி பொதுச்செயலர் உங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீட் பண்ணீங்க.
என்னை விமர்சனம் செய்வதற்கு உங்களுக்கும் கூட உரிமை இருக்கிறது.
இல்ல, ஒரு கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் உங்களை விமர்சனம் பண்றாங்க.
பேசுங்க, நான் கேட்கிறேன். நான் மீண்டும் சொல்றேன், சித்திரை திருநாள் இளைஞர் பெருவிழாவை கொண்டாட நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
26 தேர்தலா ஒத்துமையா.
வணக்கம்.
மாமன்னன் என்று வர்ணிக்கக்கூடிய தென்காசி ராஜகோபுரத்தை சிறப்பான முறையிலே கும்பாபிஷேகம் செய்து ஒரு சாதனை படைத்த மாமன்னன்.
இப்போ எந்த கடையில் தவறான முறையில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருள் விற்பனை செய்யப்படுகிறதோ அதை நீங்களே எங்கள் அடையாளம் காட்டினால் உடனடியாக அந்த வணிகர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது. அதே போன்று அரசும் அதற்கு ஒழித்து கட்டுவதற்கு மும்முனையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் தமிழகத்திலே முதல் முறையாக சென்னையில் முதல் முறை, ஏற்கனவே ஈரோட்டு மாவட்டத்தில் நடத்தியிருக்கிறோம். சென்னையில் 5000க்கு மேற்கொண்ட இளைஞர்களை வைத்துக் கொண்டு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இந்த மாரத்தான் போட்டி நடந்து முடிந்திருக்கிறது. இதை பார்க்கின்ற ஒவ்வொரு வணிகர்களும், பார்க்கின்ற ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களும், இளைஞர்களும் தன்னை திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இந்த மாரத்தான் போட்டி அமைந்திருக்கிறது. தடை செய்யப்பட்ட பொருள்களை எந்த வியாபாரிகளும் விற்பனை செய்யக்கூடாது என்பதிலே தமிழ்நாடு வணிக பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது.
நம்ம மித்த பசங்க கொடுப்பாங்க, தந்தி தான் கொடுப்பாங்க.
அப்படியே
ஆ, இருக்கா இருக்கா இருக்கா, போட்டோ எடுக்கிறாங்கக்கா, அவசரம். ஆ, ஓகேண்ணா. ஓகேவா?
போன்.
நானா?
முருகா, நீ பண்ற அட்டகாசம் பத்தியா? நான் அதான் பின்னாடி வேணா வரமாட்டேன் பாரு. சார், செல்போன் எடுங்க சார் கொஞ்சம்.
நான் கொஞ்சம் இது பண்ணேன். ஒரு நிமிஷம். ஆ, ஓகேண்ணா.
ஓகே சார்,
பூ போடுங்க, பூ போடுங்க. ஓகே, பக்கா. ஓகேண்ணா. பூ பூ.
okay sir.
ஆ, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஹலோ.
சார் கொஞ்சம் தள்ளி போக முடியா? இல்லை சார்.
போட்டோகிராஃபர் கொஞ்சம் டவுன் பண்ணா.
எப்படி சார்?
போட்டோண்ணா.
சார் ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க சார். அவங்க மட்டும் போங்க. தலைவர்.
ஐயா அப்படியே இருங்க. ஐயா பார்க்கலாம். அப்படியே சார் கொஞ்சம் பேக்கில் போய்க்கலாம் சார். ரைட் சைடு கொஞ்சம் பேக்கில் போய்க்கலாம் சார். ஐயா பார்க்கலாம். அம்மா பார்க்கலாமா?
உலகத்தில் இந்த ஆசியா கண்டத்திலேயே அதிக நாளிதழ் பொழுது புலர்ந்தவுடன் மக்களின் கரங்களிலே தவழ்கிறதென்றால் அது தினத்தந்திதான். ஐயா தமிழர் தந்தை ஆதித்தனார் அவர்களுடைய பெருமுயற்சியால் அது தொடங்க பெற்று புதுமையும் ஆச்சரியமும் கலந்த செய்திகளை குடிசை வீட்டுக்கு முன்னாலே இருந்து பார்க்கிற படிக்கிற பாமரனுக்கும் மாளிகையிலே இருந்து கொண்டு உலக நடப்புகளை ஆராய்கிற பெரியவர்களுக்கும் அனைத்து தரப்புக்கும் செய்திகளை மின்னல் வேகத்தில் தருவதற்கு பயிற்சியை கொடுத்தவர் ஐயா ஆதித்தனார் அவர்கள். அவர்களது புதல்வர் ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் அந்த தினத்தந்தி பத்திரிகைக்கு பத்திரிகை கட்டுக்களை தலையிலே சுமப்பது வரை தொழிலாளியாக வேலை செய்து அதன் பிறகு அந்த பத்திரிகை இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக மக்கள் கையிலே தவழ்வது தினத்தந்தி என்ற நிலையை உருவாக்கியதோடு விளையாட்டுத் துறையில் இந்தியாவை உலக நாடுகள் மத்தியிலே உயர்த்தி காட்டியதும் கைப்பந்தாட்ட போட்டியிலே உலக நாடுகள் மத்தியிலே இந்தியா வெற்றி பெற தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து அவர்களை விளையாட அனுப்பி வைத்ததும், அதை போல ஆலயங்களுக்கு தென்காசி பராக்கிரம பாண்டியன் கட்டிய ஆலயம் முதல் ஆலயங்களுக்கெல்லாம் தன் சொந்த செலவிலே திருப்பணிகள் செய்து கோடானுகோடி மக்களின் இதயத்திலே வாழ்கிற ஐயா சிவந்தி ஆதித்தனாருடைய புகழ் ஓங்குக வளர்க. இந்த 12ஆம் நினைவு நாளில் அந்த பெருந்தகைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் வீர வணக்கத்தை நினைவஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். வீரத்தின் பிறப்பிடம், அன்பின் அவதாரம், அருள் நிறைந்த அன்புக்கும் பாசத்துக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்களின்.